Hello guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூஸ்டேங்க. டியூஸ்டே மார்னிங் ஆயிடுச்சு. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் ஃபுல்லாக ஃபேமிலி ஃபுல்லாக எல்லாருக்குமே வந்து ஃப்ளூ வந்துருச்சுங்க. இப்போ நான் ஓகே ஆகிட்டேன். ஆரன் வந்து ஸ்கூலுக்கு போகல, ஏட்ரியன் மட்டும் போகிறான். ஸோ இன்றைக்கி காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறேன், அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எப்படி வந்து இதை கோ த்ரூ பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஓகேங்க, இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இட்லி மாவு வந்து அரைச்சி வச்சிட்டேன். சூப்பராக வந்து ஃபெர்மெண்ட் ஆகி வந்துருச்சுங்க. ஆரன் வந்து மசால் தோசை கேட்டான். கொஞ்சம் ஒரு மசால் தோசை மட்டும் அப்படியே செஞ்சுட்டு இட்லி வச்சுருவாங்க. லாஸ்ட் வீக் ஃபுல்லாக எல்லாருக்குமே நல்ல காய்ச்சல் இருந்ததுங்க. இந்த வின்டரில் வந்து ஃப்ளூ வந்து எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு வந்துட்டு தான் போகும் அப்படின்னு சொன்னாங்க. அது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வந்து வேக்சினேஷன் கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். வின்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ளூ வேக்சின் வந்து நம்ம ஏரியா பக்கத்தில் இருக்கிற நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க கிளினிக்கில் போய் நம்ம ஃப்ரீயாக போட்டுக்கலாங்க. ஃப்ரீ வேக்சினேஷன் தான் அது. நாங்கள் வந்து இந்த வாட்டி போடலான்னு நினச்சோம், அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம். சரி நமக்கு வராது அப்படின்ற மாதிரி ஒரு இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஏட்ரியனுக்கு தான் வந்தது. அவன் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எப்பயுமே அப்படி தாங்க, ஸ்கூல்லேருந்து எதையாவது பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்தது. இப்போ கடைசியாக ஆரனுக்கு வந்திருக்குங்க. சரி வாய் இப்போ எல்லோரும் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிக்கவர் ஆகி வந்தாச்சு. அதனால் வாய்க்கு ருசியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை துவையலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் டீ போட்டுட்ருக்காங்க. கொஞ்சம் மல்லி, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் வறுத்துட்டு ஆல்ரெடி வந்து இஞ்சியும் ஒரு 2-3 கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதையும் எடுத்து நல்லா அதில் போட்டு கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கருப்பட்டி போட்டு குடித்தா எதமாக இருக்குங்க. இது வந்து கிழங்கு வந்து வேக வச்சுருக்கேன். மசால் தோசை கேட்டால் சரி அதுக்கு மசாலா ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஆரன் வந்து ஸ்கூலுக்கு போகலங்க, ஏட்ரியன் மட்டும்தான். அதனால் சீக்கிரமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஃபஸ்ட் டைம் யாராவது நியூசிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் வின்டர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுக்கு நம்ம ஃப்ளூ வேக்சினேஷன் வந்து வின்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம போட்டுட்டோம்னா ஓரளவுக்கு வந்து நம்ம தாங்கிக்கலாங்க. இந்த கோல்டு அதுக்கப்புறம் சோர் த்ரோட் தான் பயங்கரமாக இருக்குது. அது போகிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. வெதரும் பார்த்திங்கன்னா ஒரு 6 டிகிரி அந்த மாதிரி. இன்றைக்கி காலையில் வந்து 5 டிகிரி நான் எந்திரிக்கும் போது பயங்கர சில்லுன்னு இருந்ததுங்க. ஓகே, இன்றைக்கி வந்து இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல். லஞ்சுக்கு வந்து என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு கருப்பட்டி போட்டு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலருக்கு நம்ம வந்து டீ தூள் ஆட் பண்ணிக்கிட்டா கூட அந்த ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும்.
அழகாக வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க மாவு. இங்கே வந்த புதுசில் வந்து எனக்கு மாவு புளிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் நிறைய பேர் வந்து டிப்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவன் வந்து நம்ம ஆன்லேயே வச்சுட்டு வச்சோம்னா நல்லா புளிச்சு வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்ச மாவில் பச்சை மிளகா காம்புலாம் கிள்ளாமல் அப்படியே போட்டால் அதுவும் நல்லா வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சுடுதண்ணி வார்ம் வாட்டர் வந்து கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் பிடிச்சிட்டு இந்த அரைச்ச மாவை அந்த தண்ணி மேலே வச்சோம்னா, இந்த பாத்திரத்தோட தண்ணி மேலே வச்சோம்னா அதுவும் நல்லா புளிச்சு வரும்னு சொன்னாங்க. நான் வந்து ஈஸ்ட் போட்டு கூட ஃபெர்மெண்ட் பண்ணி பார்த்தேங்க. எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து மாவு புளிக்க வைக்கிறதுலலாம் எந்த கஷ்டமும் இல்லை, சூப்பராக வருதுங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது இட்லி, தோசையும் நல்லா வருதுங்க. என்னென்னா தோசை தவா மட்டும் நான்ஸ்டிக் இருக்குது, அது மட்டும் வந்து மாற்றணும்னு நினச்சிட்ருக்கேன். அதுவும் வந்து நான் கொஞ்சம் பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு எங்கே அஃபோர்டபுளாக இருக்கோ அங்கே பார்த்து வாங்கிடுவாங்க. உங்களுக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி கோல்டான பிளேஸில் இருக்கீங்கன்னா மாவு புளிக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நானும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு இப்போ சூப்பராக வந்ததுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து இட்லி வச்சுட்டேன். இப்போ துவையல் தான் நினச்சிருந்தேன் பண்ணலான்னு சொல்லிட்டு, சரி தொட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக கேட்டாங்க. அதனால் அப்படியே ஒரு நம்ம வந்து சட்னி மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி ஒரு சட்னி மாதிரிங்க. கருவேப்பிலை எதுக்குன்னா நமக்கு நல்ல இம்யூனிட்டி கொடுக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து New Zealand வரீங்கன்னா ஃபஸ்ட்டு winter experience பண்ணிங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்டார்டிங்கில். அதுக்கு வந்து நான் சில டிப்ஸ் கொடுக்குறேங்க எப்படி ஓவர் கம் பண்ணணுன்னு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து என்ன ட்ரெஸ்ஸு போடுறோம், நல்லா வார்மாக இருக்கிற மாதிரி நிறைய லேயர்ஸ் ஆஃப் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. தெர்மல் வியர்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய சாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. சம்டைம்ஸ் ஹேண்ட் க்ளவுஸ் தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்கார்ஃப் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா நம்ம வார்மாக வச்சுக்கணும் நம்மளோட பாடியை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செகண்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நல்லா நம்ம இம்யூனை பூஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணோம்னா நம்மளோட பாடி வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே வார்ம் ஆகுங்க. அதனால நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நம்மளோட முக்கியமானது வந்து வீடு வந்து நம்ம புதுசாக இங்கே வந்து பார்க்கும்போது நல்லா இன்சுலேட்டடாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ நியூசிலாண்ட்லலாம் பழைய வீடுகளில் பார்த்திங்கன்னா டபுள் இன்சுலேஷன் இருக்காது, சிங்கிள் இன்சுலேஷன் தான் இருக்கும். அப்போ வின்டர் டைமில் வந்து வீட்டுக்குள்ளே பயங்கரமாக சில்லுன்னு இருக்குங்க. அதுக்கு வந்து இவங்களே டபுள் இன்சுலேஷன் போட்டுப்பாங்க. ஆனால் அதோட ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நம்ம ரெண்ட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி சிங்கிள் இன்சுலேஷன் இருக்கா டபுள் இன்சுலேஷன் இருக்கான்னு பாருங்கள். மோஸ்ட்லி பழைய வீடுகளில் சிங்கிள் இன்சுலேஷன் தாங்க இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் கர்டன்ஸ் அதுக்கப்புறம்லாம் போட்டு நல்லா இன்சுலேட் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ புதுசாக கட்டுற வீடுங்க, புதுசாக 2000க்கு அப்புறம் வந்ததுல எல்லாம் பார்த்திங்கன்னா டபுள் இன்சுலேஷன் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு இருக்குங்க. ஸோ புது வீட்டில் நம்ம ரெண்ட்டுக்கு வரோம்னா அது பிரச்சனை இருக்காது. பழைய வீட்டில் நம்ம போகும்போது தான் அந்த இன்சுலேஷன் ப்ராப்ளம் இருக்குங்க. ஸோ நம்ம வீடை வார்மாக வச்சுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஹீட்டர்ஸ்லாம் தேவைப்படும், எலக்ட்ரிக் ஹீட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் தேவைப்படுங்க. அதனால அதுவும் நம்ம வந்து பார்த்து வச்சுக்கிட்டோம்னா கூடிய மட்டும் நம்ம கொஞ்சம் சூடாக அப்படியே நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து இந்த வின்டர் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஓவர் கம் பண்ணிடலாங்க. புதுசாக வரவங்களுக்கு தான். அப்புறம் 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சுன்னா நமக்கே வந்து பழகிடும். ஃபர்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நாங்களும் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப சில்லுன்னு இருந்தது. அப்புறம் ஓரளவுக்கு போய் அடாப்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா 5 டிகிரி 4 டிகிரி அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. அதனால தான் வந்து எங்களால் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். இப்போ வந்து ஓகேங்க, எல்லாமே வந்து ஃபீவர் எல்லாம் எல்லாருக்கும் சரியாயிருச்சு. ஹீட்டரும் நாங்கள் இப்போ வாங்கி வச்சுருக்கோங்க. அதனால வந்து எப்பயும் ஹீட்டர் போட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் எலக்ட்ரிக் பில் ஜாஸ்தியாக தான் ஆகுது. என்ன பண்ணுறது, இந்த வின்டர் வரைக்கும் இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அழகாக சாஃப்டாக வந்துருச்சு இட்லி. ஸ்டார்டிங்கில் அப்படியே களி மாதிரி வந்துட்டு இருந்துச்சுங்க, இப்போ சாஃப்டாக வந்துருச்சு. தோசைக்கும் வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிட்டேங்க. உருளைக்கிழங்கு இதில் பச்சை பட்டாணி போட்டாலும் நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி இல்லை, அதனால வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஆரனுக்கு மட்டும் தோசை போட்டு கொடுத்துட்டு ஏட்ரியன் வந்து இட்லி வந்து சாப்பிட்டுட்டாங்க. அவன் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான். ஆரன் வீட்டில் தான் இருக்கான் அன்றைக்கி. சரி, காலையிலேயே அவனுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு மெடிசன் கொடுத்துட்டா இன்னையோட சரியாயிடணும்னு நினைக்கிறேன். இன்னையோட அவனுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் டே அவன் வீட்டில் இருக்கிறது. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. மசால் தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஒன் மோர் திங் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சது என்னென்னா, ஃபிசிக்கல் ஹெல்த் நமக்கு எவ்வளோ முக்கியமோ at the same time mental ஹெல்த்தும் ரொம்ப முக்கியங்க. மென்டல் வெல்பீயிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம இங்கே தனியாக ஒர்க் பண்ண வந்திருக்கோமா, இல்லை வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக வரோமா, இல்லை ஃபேமிலி ஆஃப் 4 அந்த மாதிரி வந்தால் ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவோங்க. அதுவே நம்மளை ரொம்ப டவுன் ஆக்கிரும். அதுக்கு வந்து கூடிய மட்டும் நம்ம இங்கே இருக்க பீப்புளோட கொஞ்சம் சோஷியலைஸ் பண்ணி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது நம்ம கரெக்டாக பார்த்து நமக்கு தெரியணுங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அந்த லோன்லினஸ்லேருந்து கொஞ்சம் லோன்லினஸ் ஆகாமல் நம்ம வந்து இருக்கலாங்க. நான் வந்து இங்கே வந்ததும் கம்யூனிட்டி சென்டரில் சேர்ந்துட்டேன். அப்போது இப்போ பார்த்திங்கன்னா கூடிய மட்டும் நல்லா வந்து இங்கே இருக்க லோக்கல் பீப்புளே நிறைய நிறைய பேர் வந்து தெரியுங்க. ஆனால் நம்ம பார்த்து பழகணும் யார் எப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இங்கே நியூசிலாந்து வரும்போது மெடிசன்ஸ் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பெரியவங்களுக்கு தேவையான பேராசிட்டமால் எடுத்துகிட்டு வந்தோம். பசங்களுக்கு வந்து அந்த பேராசிட்டமால் சிரப் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் அலோடு கிடையாது. நம்மளுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட நம்ம கஸ்டம்ஸில் வந்து டிக்ளேர் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வரலாங்க. இந்த ஹெர்பல் டீலேயே கொஞ்சம் வந்து நம்ம சித்தரத்தை பொடி, அப்புறம் அதிமதுரம், கொஞ்சம் திப்பிலி இதெல்லாம் போட்டு கூட கொதிக்க வச்சுருந்தா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து என்கிட்ட எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. பெருக்கிறத வச்சு நான் செஞ்சுருக்கேன். இதுக்கப்புறம் இந்தியா போகும்போது தாங்க நான் கார்கோவில் போட்டு அனுப்புவேன். இந்த மாதிரி ஹெர்பல் டீ குடித்தோம்னா இந்த சோர் த்ரோட்லாம் இருக்கும்போது தொண்டை இதுக்கெல்லாம் வந்து வலிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இது ஆரனுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். அவன் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
தொண்டை எப்படிமா இருக்குது? நல்லா குடி, நல்லா குடி.
நல்லா நல்லா காரமாக இருக்குது.
காரமாக இருக்கா? ஓகேவா இப்போ?
You're coming with me.
இல்லை, டார்க்காக இருக்குது. பாய்மா. ஏட்ரியன், வாயில் அந்த புகை விடு. ஓகே.